அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். ஹாமிதன் வ முஸல்லியன் அம்மா பஅத். சுவனத்தில் மாளிகை வேண்டுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் அல்லாஹ்வுக்காக பள்ளி வாசலை அமைக்கின்றார், அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை அமைக்கின்றான். எனவே எங்களுக்காக ஒரு சிறந்த வாய்ப்பு. சென்னை பெரம்பூர் வீனஸில் நம் சில இஸ்லாமிய இளைஞர்கள் மஸ்ஜிதிற்கு நிலம் வாங்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். முழு நிலம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு ஸ்கொயர் ஃபீட், முழு மதிப்பு இரண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையினால் இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு சதுர அடியின் தொகை பெறப்பட்டது. மேலும் நானூற்றி ஐம்பது சதுர அடியின் தொகை கட்ட வேண்டும். ஒரு சதுர அடி எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாயாகும். ஏறக்குறைய முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிக்குள் கட்ட வேண்டும்.
ஞாபகம் இருக்கட்டும், நாம் கொடுக்கக்கூடிய இந்த சதகா எங்களுடைய செல்வத்தை குறைக்காது, மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். மேலும் சதகா செய்வதனால் எங்களுடைய பாவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பான். வருங்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்குவான் என்ற தூய எண்ணத்துடன் நாம் அல்லாஹ்வின் பாதையில் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய சதகாவை ஏற்றுக்கொள்ளட்டும். ஆமீன். ஃபஜஸாக்குமுல்லாஹு கைர். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.